அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nandhini. ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் இந்த பதிவின் மூலமா சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, இன்னைக்கான கதைக்குள்ள போகலாம். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் தன்கிட்ட நிறைய பளிங்கு கற்களை சேகரிச்சு வச்சிருந்தான். அந்த பொண்ணும் தன்கிட்ட நிறைய இனிப்புகளை சேகரிச்சு வச்சிருந்தா. அந்த பையன் அந்த பெண்ணிடம் கேட்டான், நான் என்கிட்ட இருக்கிற எல்லா பளிங்கு கற்களையும் உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ உன்கிட்ட இருக்கிற எல்லா இனிப்புகளையும் என்கிட்ட கொடுக்குறியா அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த பெண்ணும் ஒத்துக்கிறா. அந்த பையன் என்ன பண்ணான்னா, தன்கிட்ட இருக்கிற பளிங்கு கற்கள்லயே மிக பெரிதான அழகான பளிங்கு கல்லை மட்டும் தங்கிட்ட வச்சுக்கிறான். மத்த எல்லா பளிங்கு கற்களையும் அந்த பெண்ணிடம் கொடுத்துடுறான். அந்த பெண்ணும் தன்னிடம் இருக்கும் எல்லா இனிப்புகளையும் சொன்ன மாதிரி அந்த பையன்கிட்ட வாக்குறுதி கொடுத்த மாதிரியே அவன்கிட்ட கொடுத்துடுறா. அன்னைக்கு இரவு அந்த பெண் நிம்மதியா தூங்கிடுறா. ஆனா அந்த பையனுக்கோ தூக்கமே வரல. நாம நம்ம கிட்ட ஒரு பளிங்கு கல்லை வச்சிருந்த மாதிரி அந்த பெண்ணும் தாங்கிட்ட கொடுக்காம ஏதாவது இனிப்புகளை மறைச்சு வச்சிருப்பாளோ அப்படின்ற எண்ணம் இந்த பையனை தூங்க விடல. இந்த கதை மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட நம்ம நேர்மையா இருந்தோம்னா அவங்களும் நம்ம கிட்ட நேர்மையா தான் இருப்பாங்க. ஒருவேளை அவங்க நேர்மையா இல்லைன்னா அந்த குற்ற உணர்ச்சி அவங்கள கொன்னுக்கிட்டே இருக்கும். நாம நிம்மதியா இருக்கலாம். நம்ம ஒருத்தர்கிட்ட நேர்மையா இருந்து அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா, அந்த நம்ம ஏமாற்றப்பட்டோம் இல்லையா, அந்த விஷயத்த கடவுள் எப்படியாவது வேறு ஒரு ரூபத்தை மூலியமா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு. அதனால நேர்மையா இருங்க, நிம்மதியா உறங்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.